எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் சுகாதார கட்டமைப்பு தொடர்பான தமது கொள்கை தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
සෞඛ්‍ය පද්ධතියේ අද දැවැන්ත බරපතල අර්බුදයක් නිර්මාණය වෙලා තිබෙනවා.
சுகாதார கட்டமைப்பு கடுமையான நெருக்கடியை சந்தித்துள்ள நிலைமை இன்று தோன்றியுள்ளது.
ඛේදනීය සහ ශෝචනීය තත්ත්වයක්.
இது மிகவும் கவலைக்கிடமான நிலைமையாகும்.
විශේෂයෙන්ම රාජ්‍ය මෞනතාවය සහ අහක බැලීමකින් තොරව මේ බංකොලොත් රටේ ඖෂධ හොරකම්, අල්ලස, වංචා ඉයවහල් වෙලා තිබෙනවා.
குறிப்பாக அரசாங்கத்தின் மௌனம், சுகயீனத்தினால் வங்குரோத்தடைந்த நாட்டில் மருந்து மோசடிகளும் ஊழல் மோசடிகளும் அதிகரித்துள்ளன. முன்னாள் அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து அதற்கு ஆதரவாக 113 பேர் கையுயர்த்தியமை புதிதாக கூற வேண்டியதில்லை.
හිටපු ඇමතිවරයාට විරුද්ධව විශ්වාස භංග යෝජනාව ගෙන එනකොට ඒකට පක්ෂව 113ක් අත් ඔසවපු එක ගැන කියන්න අවශ්‍ය නැහැ.
நாம் தேசிய கொள்கையொன்றை நடைமுறைப்படுத்துவோம்.
අපි ජාතික සෞඛ්‍ය ප්‍රතිපත්තියක් ක්‍රියාත්මක.
தற்போது நாட்டில் தலைவர்கள் எமது நாட்டின் சுகாதார கட்டமைப்புக்குள் காணப்படும் பாரதூரமான பிரச்சினை தொடர்பில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
දැන් රටේ නායකයෝ දැනගන්නට ඕන මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය තිබෙන බරපතල ප්‍රශ්න.
எமது நாட்டின் 1164 வைத்தியசாலைகளில் 1104 மிகவும் வளப்பற்றாக்குறை அரச நிதிக்கு மேலதிகமாக மற்றொரு வகையில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியமைக்கு தேவையான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளது.
අපේ රටේ රෝහල් 1164 මේ 1164 සම්පන්නතාවයට
பரோபரகாரிகளும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
මේ ක්‍රමවේදවලටත් යොමු වෙන සැලැස්ම දැනටමත් හදලා ඉවරයි. කැපකරුවන් ටික තෝරගෙන තිබෙනවා.
கூட்டம் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் தமக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவருக்கு நன்றி தெரிவித்தனர்.
ප්‍රධානම ගැටලුවක් තමා වෛද්‍යවරු මේ රට හැරදාලා යන තත්ත්වය, නැත්නම් බුද්ධි ගලණය කියන කාරණය.
வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றமையே பிரதான பிரச்சனையாக காணப்படுகின்றது.
මේක දිගින් දිගටම අපි සාකච්ඡා කරා. මේ සම්බන්ධයෙන් දැනුවත් කිරීම කරලා තියෙනවා අදාළ පාර්ශවයන්.
திறமைசாலிகள் இல்லாமல் போகின்றனர். இது தொடர்பில் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்டது.
ඒ සම්බන්ධයෙන් අද දිනේත් අපි සාකච්ඡා කරා.
சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாம் இன்றும் கலந்துரையாடினோம்.
වෛද්‍යවරු රට තුල රඳවා ගැනීමට අදටත් මේ සඳහා නිසි ක්‍රමවේදයක් හඳුන්වලා දීලා නැහැ.
வைத்தியர்களை நாட்டில் தங்க வைப்பதற்கு முறையான திட்டம் அறிமுகப்படுத்தப்படவில்லை.
රට හැරදාලා යන තත්ත්වය පාලනය කරගන්නත් බැරි තත්ත්වයක් දැන්ටත් සෞඛ්‍ය ක්ෂේත්‍රය තුළ තියෙනවා.
வைத்தியர்கள் நாட்டை விட்டு செல்லும் நிலைமையை நிர்வகிப்பதற்கு முடியாத நிலைமையை சுகாதாரத்துறை தற்போது காணப்படுகின்றது.
ඉතින් මේ සම්බන්ධයෙන් අපි දැඩි අවධානයක් යොමු කරා විපක්ෂ නායකතුමාට.
எனவே இது தொடர்பில் நாம் எதிர்க்கட்சி தலைவரின் அதீத கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளோம்.
ඒකට පාදක වෙලා තියෙන විශේෂ කාරණා වශයෙන් වෛද්‍යවරුන්ගේ වැටුප් ව්‍යුහයන්, පත්වීම් වල තනතුරු උසස් වීම, ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාපටිපාටියේ තියෙන අක්‍රමිකතා, ඒ සම්බන්ධයෙන් දැනුවත් කරා.
வைத்தியர்களுக்கான சம்பள முரண்பாடு இந்த பிரச்சினைக்கான பிரதான காரணமாகும். நியமனங்கள் தொடர்பிலான முறைகேடுகளும் இதில் அடங்குகின்றன. இது குறித்து நாம் தெரியப்படுத்தியுள்ளோம். இது தொடர்பில் தேவையான தலையீடுகளை மேற்கொண்டு எதிர்காலத்தில் தேவையான சந்தர்ப்பங்களில் முன்னிற்பதாக எம்மிடம் உறுதியளித்துள்ளார்.
එතුමා ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය මැදිහත් වීම ඉදිරියේදී අවශ්‍ය අවස්ථාවලදී ඒ වෙනුවෙන් පෙනී ඉන්න බවට අපට පොරොන්දු වුණා.